ஒரு கடைக்காரர் அப்பொழுதுதான் கடையை திறந்தார். உடனே ஒரு பெண் வந்து, ஐயா, இதோ உங்கள் 10 ரூபாய் என்று அவரிடத்தில் கொடுத்தாள். கடைக்காரர் ஆச்சரியமாக, நான் எப்பொழுது உங்களுக்கு 10 ரூபாய் கொடுத்தேன் என்று கேட்டார். ஐயா, நேற்று மாலை நான் சில பொருட்கள் வாங்கினேன், 200 ரூபாய் கொடுத்தேன். மீதியாக நீங்கள் எனக்கு 40 ரூபாய் தருவதற்கு பதிலாக 50 ரூபாய் கொடுத்து விட்டீர்கள். அதை திருப்பிக் கொடுக்கத்தான் நேற்று இரவிலும் வந்தேன். நீங்கள் கடையை மூடிவிட்டு சென்று விட்டீர்கள். எனவேதான் இப்பொழுது காலையில் வந்தேன் என்றாள். கடைக்காரர் 10 ரூபாயை வாங்கி கல்லாவில் போட்டுக்கொண்டே, பொருட்களை வாங்கும் பொழுது நீங்கள் எவ்வளவோ பேரம் பேசினீர்கள், இப்பொழுது 10 ரூபாய் கொடுக்க வந்திருக்கிறீர்களே, உங்கள் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டபொழுது, நம்முடைய ஊருக்கு வெளியே அந்த ஒற்றைப்பனை மரத்திற்கு அருகில் இருக்கிற வீடுதான் என்னுடைய வீடு என்றாள். 10 ரூபாய்க்காக ஏன் நீங்கள் இப்படி வந்தீர்கள் என்று கேட்டபொழுது, மற்றவர்கள் பணத்தின் மேல் ஆசைப்படக்கூடாது என்று என்னுடைய கணவர் உயிரோடு இருக்கும்போது கூறியிருக்கிறார். இதை உங்கள் கையில் கொடுத்த பின்னர்தான் என்னுடைய மனதிலே அமைதி வந்திருக்கிறது. கடவுள் எப்பொழுது கணக்கு கேட்பாரோ நமக்கு தெரியாது. எனவே உடனே புறப்பட்டு வந்தேன் என்றாள். அவள் கடையை விட்டு சற்று அப்புறம் போய் சில நிமிடங்களில் முதலாளி கடை பையனிடம், டேய், கடையை பார்த்துக்கோ, நான் இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு விரைந்தார். பட்டணத்தினுடைய மற்றொரு பகுதியில் இருந்த அந்த ஹோல்சேல் முதலாளியிடம் போய் 500 ரூபாயை கொடுத்தார். என்ன முதலாளி, எதுக்கு இந்த 500 ரூபாய் என்று கேட்டார் பெரிய முதலாளி. இல்லை இல்லை, நேற்று நான் கொடுத்த பணக்கட்டில் 500 ரூபாய் நான் குறைவாக வைத்து விட்டேன். என் மனதிற்கு நன்றாக இல்லை. கடவுள் எப்பொழுது கணக்கு கேட்டாலும் எனக்கு சிக்கல்தானே, எனவேதான் நான் கொண்டு வந்தேன் என்று கூறி 500 ரூபாயை கொடுத்தார். இதற்காகவா காலையிலேயே வந்தீர்கள்? அடுத்த நேரம் பொருள் வாங்கும் பொழுது சேர்த்து கொடுத்திருக்கலாமே என்று கூறிய பெரிய முதலாளியினுடைய மனசு 3 ஆண்டுகளுக்கு முன்பு உருண்டோடியது. அப்பொழுது வியாபாரத்திலே சரிவு ஏற்பட்ட நேரத்தில் தன்னுடைய நண்பனிடத்திலே வாங்கிய 2 லட்சம் ரூபாய் அவருக்கு நினைவிற்கு வந்தது. பணம் கிடைத்தவுடன் கொடுப்பேன் என்று சொல்லி அதை வாங்கியிருந்தாலும் இவ்வளவு காலம் அதை கொடுக்கவில்லை என்று மனசாட்சி அவரை குத்தியது. வேகமாய் வங்கியில் போய் 6 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு நண்பன் வீட்டை தேடிப் போனார். முன்பு அவன் இருந்த வீட்டில் அவன் குடும்பம் இல்லை என்றும் ஊருக்கு வெளியே ஒரு குடிசையில் இருப்பதாகவும் கேள்விப்பட்டு நண்பனின் வீட்டை தேடிப் போனார். நண்பனின் மனைவியை பார்த்து கொண்டு வந்த 6 லட்சம் ரூபாயை கொடுத்தார். அண்ணா, என்ன இதெல்லாம், இது எதற்காக என்று கேட்டபொழுது பல ஆண்டுகளுக்கு முன்பு தான் வாங்கிய கடனை பற்றி கூறி, கடவுள் என்னிடத்திலே கணக்கு கேட்கும் முன் நான் கொடுத்து விடுவது நல்லது என்பதை நினைத்துத்தான் ஓடி வந்தேன் என்றார். நன்றி மல்க கை நடுநடுங்க பணத்தை பெற்றுக்கொண்ட அந்த பெண்தான் அந்த 10 ரூபாயை திரும்பக் கொடுக்கச் சென்ற பெண். நம் மனசாட்சி மழுங்கினாலும் கடவுளுடைய கணக்கு ஒரு நாளும் அழியாது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான். நாமும் உண்மையோடு இருப்போமா?